என்ன எதிர்ப்பு அந்த ஆளுக்கு, துணிச்சலா செயல்படுறாரியா, பாராட்டு. திருநாவுக்கரசு சாமி சொன்னதை நம்ம கவர்னரை வராதேங்க கருப்பு கருப்பு கொடி காட்டினார்கள். எத்தனையோ கவர்னர் இருந்தாருங்க, ஜாலரா அடிச்சுட்டு போனாங்க. அவர் எங்க மடத்து கூட வரல, வராட்டாலும் பரவாயில்லையா, அவரை பாராட்டுகிறேன். அதுக்கடுத்து நம்ம நட்டா அவர்களை பற்றி நான் நம்முடைய பிரதமர் எப்படி இருக்காரோ அது மாதிரி நம்ம நட்டா அவர்கள் வீர சிங்கமான ஆள். இப்பொழுது புதுசாக பதவியேற்றுள்ள நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், எங்க ஊருக்கார். நெல்லை மண்ணுக்கு நெல்லை மண் தொல்லை தராது, அதற்கு ஒரு எல்லை உண்டு. அது எங்க ஊருக்கார், அவருக்கு பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் மலேசியாவிலிருந்து வர்றாங்க, விசில் அடிக்காதீங்க. நம்முடைய மலேசியாவிலிருந்து வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற நம்முடைய நம்முடைய குமரி அனந்தன் என்னுடைய கிளாஸ்மேட்டு. அவர் இறந்த உடனே உடனே நான் இரங்கல் செடி கொடுத்தேன். நம்முடைய புரட்சி புயல் ஹெச் ராஜா வந்திருக்கவர், என்ன போடு போடுறாருப்பா. அது மாதிரி நம்முடைய சாமிநாதன் ஐயா வழக்கறிஞர் வந்திருக்காரு. நிறைய பேர் வந்திருக்காங்க. விட்டு பொன் ராதாகிருஷ்ணன் வந்திருக்காரு. நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.